காவலன்
மகாராஜா கேட்டீங்களா?
கெட்டுப்பாய் தாமா நிற்கிற.
என்ன பண்ணுது உன் நேரம்?
ஏண்டா
நான் அதான் சொல்ல மகாராஜா, அந்த அம்மா சொன்னது நீங்க கேட்டீங்களா? அது நேரா தான் சொல்லக்கூடாதா?
நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன்.
அது நேரா கேட்க கூடாதா? நீ யாரு, உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, எப்படி பிறந்த நேரா கேட்க கூடாதா?
நேரா கேட்டிருக்கலாம்.
அது கூட போய் கோழி பெண்களை சொல்லி, கோழி பெண்ணுங்க என் கையில சொல்லி,
திரை மறைவிலே இருந்து பேசுறான்.
அதான் நான் வந்து உங்க கையில சொல்றதுக்கு உன் கூட போய் காரி மீது நடுத்தெருல
கொலமோட்டில்
கொல்லுமோடு தெருவில் இதுக்கு ஜெலும்பு தேத்து நான் உன்னா கூட வந்துட்டேன்.
சரி சரி, வந்துட்டியா?
ஆ அனுபவிச்சு ஆகணுன்றியா?
இல்லை இல்லை இல்லை, ஜென்மத்தை எடுத்து வந்துட்ட, விட்டுரு அந்த ஜென்மத்தை.
ஆ சரி விடு.
எட்டு ஜென்மத்தை எங்கே போடுறது? டேய்
அதான் விட்டுட்டுனா நீ தான் சொல்லிட்டு விட்டுட்டுனா என் என் பொண்டாட்டி என்ன எப்படி இருக்கிறாள் நிலவரம்?
ம் சரி சரி, கேட்டு விட்டார்.
ஆமா,
நான் முன்பே சொல்லியிருக்கிறேன்.
ஆ நான்கு பேருக்கு தெரியும் என்று
இப்போது என் மனைவி கேட்கிறபடியால் நான் எப்படி பிறந்தேன் அப்படின்ற என்னுடைய வரலாறு என் மனைவிக்கும் இங்கே உள்ள மக்களுக்கும் சொல்லுகிறேன்.
கேட்கின்றபடியோ ஆ அத சொல்ல மக்களுக்கு சொல்லுங்க ஐயா.
ஆடி மங்கையே இது வரக்கோ, ஆடி மங்கையே இது வரைக்கும் எனது மர்மத்தை சொல்லவில்லை.
ஆடி மங்கையே இது வரைக்கும்
இந்தா
என் மர்மத்தை சொல்லவில்லையே.
தங்கையை விட்டு இப்போ தங்கமே எனது தாயா என் தந்தையில் பெயரை இன்றே என் கதை விபரமாக எடுத்துரை செய்வேன் கண்ணே. சொல்லுவேன் கேளாடி பெண்ணே சுந்தர முதாக கண்ணே.
சொல்லுற கலாடி பெண்ணே சுந்தர உடைய கண்ணே எல்லையில் நான் பிறந்ததை யாவரும் அறியாமல் காவலன்.
எஸ்கூஸ் மீ, வாட்ல ப்ராப்ளம்?
யாரா பாவி,
என்னங்க? ஓ,
இருந்த ப்ராப்ளம் தான் தீர்ந்து போச்சு. ஒண்ணு என்ன உங்க ப்ராப்ளம்?
அங்க முக்கியமான வேலை இந்த மொண்டாடி சோப்பு போட சொன்னா அதுக்காண்டி கூப்பிட்டு நீ தடா தடான்னு ஏன் என்ன அப்பப்போ கூப்பிடுற?
ஏண்டா உன் மனைவி நீ தான் சோப்பு போடுறதா?
ஓ, நீ தான் கெடுத்துட்டு எதிர் விட்டு விட்டுக்கிற பரத்தனை அப்புறம் போடுற நல்லா இருக்கும்.
டேய், நான் எப்படா கேட்டவங்க?
நீ தான் கூப்பிட்டு அதுங்காட்டியா அப்புறம் நான் பொட்டிக்கார நல்லா போடுவானா?
ஓ, கூப்பிட்டு சொல்றியா நீ? அடா பாவி. ஆ, போடும் போடும்.
நீ எங்க போடுற? மூக்கல பொறி போடு
சரி, நான் பிறந்த வரலாறு நான்கு பேருக்கு தெரியும் சொன்னேன்.
சொல்லியிருக்கிறீங்க.
அந்த நாலு பேர் யார் யாரு?
சூரிய பகவான் ஒன்று, கண்ணபிரான் இரண்டு, உங்கள் தாய் மூன்று, உன்னோடு சேர்த்தா நாலு பேருக்கு தெரியும்.
இரண்டு
ஆனா எப்படி பிறந்தன்னு சொல்லல ஐயா.
சொல்ற.
அது வந்து அதனால தான் டம் கட்டிங்க இப்போ.
என் தாய் எங்கே பிறந்து எங்கே வளர்ந்தா தெரியுமா?
ஓய், எங்கே எங்கே வளர்ந்தாங்க?
குந்தி போஜ ராஜல் பெற்ற குந்தமா தேவியா மந்திர பலனால் யுத்த மகிமை தன்னை சொல்வேன் மக்கள். காவலன் குந்தள தேசம் குந்தமாபுரி என்று சொல்ல நாட்டை ஆண்டு வந்த மன்னரோ குந்திபோஜ மகாராஜா.
மகாராஜா. ஆமாம், சுத்தமாபுரி என்று சொல்லக்கூடிய ஒரு மகாராஜா
அவருக்கு குழந்தை இல்லா ஒரு காரணத்தினாலே தன் தாயாதியாக இருக்கும் சூரசேன மன்னரை எடுத்து, ஐயா எனக்கு ஒரு குழந்தை நீங்க சீகாரமா தரணும் அப்படி கேட்ட உடனே அந்த மகாராஜாவுக்கு மூன்று பெண் குழந்தை ஒரு பிள்ளை.
காரணத்தினாலே இருக்கும் சூரசேன மன்னர் அடுத்து ஐயா சீக்கிரமாக தர வேண்டும் கேட்ட உடனே ஒரு பிள்ளை
பெண்கள் பேர் பிரேதா, ராதை, சாத்துவதி.
சாத்வதி, வசுதேவர்.
பிள்ளையின் பேரோ வசுதேவர். அவர் பிள்ளையை விடுத்து பிரேதா என்ற பெயரை பெயருடைய பெண் குழந்தையை சீகாரமாக கொடுத்தார்.
ஆமா, பெண் குழந்தையை கொடுத்த உடனே வாங்கி வந்து பெயரை நீக்கி
அந்த குழந்தையை வாங்கி வந்து அந்த பிரேதா என்ற பெயரை நீக்கி தன் பேராலும் தன் நாட்டின் பேராலும் குழந்தை வளர வேண்டும் என்று அந்த அம்மனுக்கு குந்தி குந்தமாதேவி என்று பெயர் சூட்டி வளர்த்து வருகிறார்.
பேராலும் வளர வேண்டும் என்று குந்தி பெயர் அப்படியே வளர்த்து கொண்டு வருகிறார். அப்படி வருகின்ற வேளையிலே யார் வருகின்ற அடிப்படைந்து சுவாமி,
அந்த நாட்டை தேடி தூர்வாச மகாமுனிவர் வருகிறார். ஆனால் அவர் அடிபணிந்தார். சுவாமி, எங்கள் நாட்டை நாடி வந்த காரணம் என்னவென்று கேட்க
என்ன வேண்டி கேட்க
சொல்கிறார், மன்னா, உங்கள் நாட்டிலே தங்கி நான் ஒரு ஓராண்டு காலம் தவம் செய்ய போகிறேன்.
மன்னா, ஓராண்டு காலம் தவம் செய்ய போகின்றேன்,
எனக்கு பணிவிட வேலை செய்ய ஒரு சீடன் வேண்டும்.
ஒரு சீடன் வேண்டும் கேட்ட உடனே ஐயா
கேட்ட உடனே, ஐயா, நானும் ஒரு குழந்தை, பெண் குழந்தை வாங்கி வந்து வளர்த்து வர்றேன்.
ஆமா வளர்த்து வர சின்ன குழந்தை என்ன செய்யுதுங்க, வர முடியாது சொன்ன உடனே
அதுவோ சின்ன குழந்தை, நான் என்ன செய்யறது, என்னாலே வர முடியாது அப்படி சொன்ன உடனே, தாராளமாக நீ வளர்த்து வர்ற பார் குந்தமா தேவி, அந்த குழந்தையை பணிவிட வேலை அனுப்பு.
ஆமா ஆ விடலாம்.
நான் என்ன பெரிய வேலையா சொல்ல போறேன்?
அதானே சின்ன சின்ன வேலை.
சின்ன சின்ன வேலை. என்ன வேலை?
அது என்ன வேலைங்க?
சின்ன குழந்தை என்ன வேலை விடுவாங்க?
சின்ன குழந்தை என்ன வேலை? ஒரு த ஒரு தண்ணி மொண்டான், ஒரு பூ ஏத்தான், இல்லை ஒரு கற்பூரம் வாங்க கடைக்கு போய் என்ன.
ஆ அந்த மாதிரி வேலை தான் செய்ய விடுவாங்க.
ஆமா விடுவேன்.
நான் அந்த மாதிரி வேலை தான் விடுவேன். சொன்ன உடனே தூர்வாச மகாமுனிவருக்கு குந்தமா தேவியை குந்திபோஜ மன்னன் பணிவிட வேலை செய்ய விடுத்தார்.
சரி முனிவருக்கு மன்னர் விட்ட உடனே என்னாச்சுங்க?
என்ன ஆச்சு? தூர்வாச மாமுனிக்கே தொண்டு குந்தி செய்தாரை சிறுமுனி மாதிரி கொண்டு செய்த உபதேசத்தை விடு.
ஐயா
குழந்தையானது தூர்வாச மகாமுனிவருக்கு பணிவிட வேலை செய் கண்ணும் கருத்துமா செய்தது.
அப்படியே செய்து கொண்டே வருகிறது.
ஓராண்டுக்கு போச்சு.
போச்சுங்க, பூச்சாகி போச்சு.
முனிவர் தவமோ பூர்த்தி ஆச்சு. அருகில் அழைத்தார்.
அழைத்தார்.
அம்மா, உனக்கு என்னம்மா வேணும்?
அம்மா என்ன வேண்டாம் கேளுங்க, தாராளமா கேளு, நான் தரேன்.
தாராளமா நான் தர்றேன். எதையும் கொடுக்கும் சக்தி எனக்கு உண்டு.
ஆமா இருக்கிறது.
பார்த்தது என் தாய்.
தாயானது சுவாமி
சுவாமி, என் தந்தையோ குறையில்லாம அழகா வளர்த்து வர்ற நிறையோடு, எனக்கு என்ன தேவை இருக்கு போது?
வளர்த்து கொண்டு வருகிறார். என்ன தேவை?
கேட்டதினால் நீங்களா பார்த்து எதனா கொடுத்தா நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன உடனே குந்தின் வருங்காலத்தை பார்க்கிறார் முனிவர்.
எதனா கொடுங்களா சொன்ன உடனே முனிவர் பார்க்கின்ற
பார்த்தாக்கா அந்த அம்மனுக்கு எதிர்காலத்தில் குழந்தை பாக்கியம் கிடையாது.
குழந்தை பாய் கிடையாது.
சரி, நமக்கு பணிவிட வேலை செய்தது அல்லவா, அது வீண் போகக்கூடாதுன்னு ஐந்து தேவவசிய மந்திரத்தை போதித்தார்.
ஆ ஆமாங்க என்று அது என்னன்னு?
சூரியவசிய மந்திரம், யமவசிய மந்திரம், வாயுவசிய மந்திரம், தேவ இந்திரவசிய மந்திரம், அஸ்வானி தேவாக்கள் வசிய மந்திரம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அந்த குழந்தைக்கு அந்த மந்திரத்தை படித்தாரும்
அப்போது என் தாய் நன்றாக பாடம் செய்து கொண்டது.
பாடம் செய்து கொண்டது.
அப்போதே ஒரு நிபந்தனை விடுத்தார்.
என்னங்க?
அம்மா, இந்த மந்திரத்தை காலமில்லா காலத்திலே நீ உச்சரிக்க கூடாது.
அம்மா, உச்சரிக்க கூடாது.
திருமணம் முடிந்த பிறகு குழந்தை இல்லாமல் குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டம், மன கஷ்டம் இருக்கும்போது அப்போது இந்த மந்திரத்தின் பலனை உன் கணவரிடத்துல சொல்லி அவர் உத்தரவு கொடுத்தா அப்படி இந்த மந்திரத்தை உச்சரித்து குழந்தை பெற்றுக்கோ அப்படி சொல்லிட்டு அவர் ஆசிரமம் போயிட்டார்.
ஆமாம் ஆமா, கஷ்டம் வரும். பல நாள் சொல்லி உத்தரவு கொடுத்தா அப்பா குழந்தை பார்த்துக்கோ. அவர் போய்விட்டா வந்தவர் சென்றது.
குந்தமாதேவி கிரகம் வந்தது. ஓராண்டு சென்றது. ஒரு நாள் தங்க குடத்தை இடையிலே வைத்துக் கொண்டு கங்கை கரைக்கு வருகிறதா.
ஒரு நாள் எங்கே வருகிறது?
வந்தவுடனே ஒரு ஞாபகம், என்னற கற்று எழுத்தர வாசித்தாலும் பெண் புத்தி.
வந்த உடனே அது என்ன? பெண் புத்தி என்பார்கள்.
முனிவர் சொன்னது என்ன?
ஆ,
திருமணம் முடிஞ்ச பிறகுதான் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு அவர் சொல்லியிருக்கார்.
அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆனா என் தாய்க்கு சந்தேகம், அவர் சொன்ன மந்திரம் மெய்யா இருக்குமா இல்ல பொய்யா இருக்குமா, சோதித்து பார்க்கணும்.
ஒரு சந்தேகம், அது இல்ல இருக்குமா? இந்த இடத்துல நினைச்சு பார்க்கலாம் அப்படி ஒரு எண்ணம்
அந்த எண்ணம் வந்ததினாலே என் தாய் செய்த தவறு அது ஒண்ணுதான்.
வந்ததினால் அது ஒண்ணு தான்.
இல்லைன்னா என் நிலையே வேறு.
ஆமாங்க.
என்ன பண்ணது? அரியா சிறு குமாரி அழகா பர்வத்தை நெறியாய் பானுவை கோரி.